சின்ன குட்டி வாட்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் Maya மொட்டு. ஓகே, இப்போ நான் வந்து சேலுக்கு இது Maya அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சிஸ்டர் கலர் இது இப்படி, ஆனால் மொட்டு வந்தது அப்படி அப்படின்னு கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது நம்ம வச்சு வளர்க்குறதுனால அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி மொட்டு வரும், அப்புறம் இப்படி இருக்கும். அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஓகே, இப்படி கலர் சேஞ்ச் ஆகுது. கலர் சேஞ்சிங்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, beautiful லாக எப்படி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இப்படி. அப்புறம் தான் ஃபுல் ரெட்டாக. நம்மளோட மொரினா தங்கமும் அந்த மாதிரி தான் இருங்களேன். சூப்பராக beautiful மதர் பிளான்ட். என்னோட Maya mother plant, one of the mother plant இன்னும் நிறைய இருக்குது. இல்லை, இது ஒன்று இப்போ நான் கொடுக்குறேன்ல Maya, உங்களுக்கு கொடுக்குற காடெக்ஸ், அதுக்கப்புறம் அதில் உள்ள கிராஃப்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் கொடுத்த மாயாலுமே இவ்வளோ பெரிய கிராஃப்ட் தான் கொடுத்துருப்போம். ஒரு சிங்கிள் ஸ்டெம் இப்படி வந்திருக்கும், சில பேர்த்துக்கு டபுள் ஸ்டெம் வந்திருக்கும். காடெக்ஸ் ரூட் ஸ்டாக் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்திருக்கும். இதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் beautiful Maya தான். எல்லாருக்கும் இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் சூப்பராக வரும்.